Hi welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதில் ஃபுல்லாக பேசிக்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருப்போம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து வரப்போகிற குரூப் டூ எக்ஸாம், அதுக்கப்புறம் எஸ்ஐ பிசி எக்ஸாம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் நீங்கள் படிக்கணும்னா, நம்ம செவன்த் மேக்ஸில் தேர்ட் டேர்மில் செகண்ட் சாப்டர் படிக்கணும். இந்த சாப்டர் பேரே சதவீதம் மற்றும் தனி வட்டின்னு தான் இருக்கும். இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் முந்தைய ஆண்டு கேள்விகள் பார்க்கணும். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், இந்த டாபிக் வந்து கவர் ஆயிரும். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்கப்புறம் இருபத்தி நாலு இந்த பீரியடில் இந்த முடிஞ்சு போன குரூப் ஃபோர் எக்ஸாமையும் சேர்த்து சொல்கிறேன். மொத்தம் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஒரு எக்ஸாமில் இருந்துமே டுவெண்ட்டி ஃபைவ் மேக்ஸ் கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இந்த மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் நான் தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டோட்டலாக ஒரு எழுபது ப்ளஸ் சம்ஸ் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த எழுபது சம்மையும் டைப் டைப்பாக செப்பரேட் பண்ணிட்டேன். டைப் ஒன், டைப் டூன்னு. அதாவது டைப் ஒன் ஃபுல்லாகவே ஒரே பேட்டர்னில் இருக்கும் கொஷின்ஸு, டைப் டூவில் ஒரு பேட்டர்ன், டைப் த்ரீ அந்த மாதிரி தனித்தனியாக செப்பரேட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரீட் பண்ணும்போது உங்களுக்கு ரிவிஷன் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட டைப் ஒன் பார்ப்போம். டைப் ஒன்னாலே எப்போவுமே பேசிக்ஸ் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து சிம்பிளாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கொஷின்ஸ் இருக்கும். இந்த கொஷின்ஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக எப்படிலாம் கேட்பாங்கன்னு நம்ம வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ரூபாய் இருபத்தைந்தாயிரத்துக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. எப்போவுமே கொஷின்லேருந்து டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணி தனியாக எழுதிடணும். அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போது இந்த ரூபாய் இருபத்தைந்தாயிரம்னு சொல்லியிருக்காங்களே, அதுதான் பிரின்சிபல். பிரின்சிபல்னா அசல், rupees twenty five thousand. Next எட்டு சதவீதம் வட்டி வீதம்னு சொல்லியிருக்காங்களே, இதான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நெக்ஸ்ட்டு மூன்று ஆண்டுகள், த்ரீ இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து த்ரீ. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு கேட்டாலே ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்குது, P into N into R by hundred. இது வந்து நம்ம பார்ட் ஒனில் பார்த்தோம். நான் பார்ட் ஒன் இன்ட்ரடக்ஷன் கிளாஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை ரெண்டு மெத்தடில் சால்வ் பண்ணேன். ஒன்று வந்து ஃபார்முலா மெத்தட், இன்னொன்று வந்து நார்மல் மெத்தட். எல்லாருமே மேக்ஸிமம் ஃபார்முலா மெத்தட் ஓகேன்னு சொல்லிட்டீங்க. ஸோ நம்ம இந்த சம்ஸ் ஃபுல்லாகவே அதை வச்சே சால்வ் பண்ணிடலாம். எஸ்ஐ ஈக்குவல் டு பிரின்சிபல்னா அசல், அசல் வந்து இருபத்தைந்தாயிரம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். என் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆர் வந்து எட்டு சதவீதம், எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட். இங்கே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். என் வந்து த்ரீ இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்களே, என் டேட்டா எப்போவுமே நீங்கள் இயர்ஸில் தான் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். இதில் டேரெக்டாக த்ரீ இயர்ஸ்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் த்ரீன்னு எடுத்துடலாம். இப்போ இதில் zero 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 cancel ஆகுமா? Two fifty into eight into three twenty four. So two fifty into twenty ஃபோரோட வேல்யூ வந்து சிக்ஸ் தௌசண்ட். அப்போது இதுதான் நம்மளோட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஸோ நம்மளோட answer option D. Second question பாருங்கள். ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவீதம் வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. இதில் டேட்டா என்னெல்லாம் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்றாங்களா, அதான் பிரின்சிபல், அசல்.
வட்டி வீதம் வந்து ஒன்பது சதவீதம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நைன் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ. இப்போ ஃபார்முலா என்னது? Simple interest equal to P into N into R by hundred. P வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், என் வந்து டூ, ஆர் வந்து நைன் டிவைடட் பை ஹண்ட்ரட். அதே மாதிரி இங்கே ஆர் வந்து நைன் பர்சன்டேஜ்னு இருக்கும். ஆனால் ஃபார்முலாவில் நீங்கள் அந்த நைன் மட்டும் எடுத்தால் போதும். இங்கே நீங்கள் நைன் பர்சன்டேஜ்னு எடுக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும். ஸோ மேலே த்ரீ ஃபிஃப்டி அப்படியே இருக்கும், into nine into two eighteen. So three fifty into eighteen வந்து சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இதுதான் நம்மளோட simple interest. Answer option C. Third question பாருங்கள். ஸ்டீஃபன் என்பவர் தனது வங்கியின் சேமிப்பு கணக்கில் ரூபாய் பத்தாயிரத்தை இரண்டு சதவீதம் தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்தாரெனில் நான்கு ஆண்டுகளின் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு? அதே கொஷின் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. ஸ்டீஃபன் வந்து அவரோட பேங்க்கில் பத்தாயிரம் வந்து சேவிங்ஸில் போடுறாரு. ஸோ அதுதான் principal. So P equal to ten thousand principal. அதாவது அசல் வந்து எப்படிலாம் நீங்கள் எடுக்கணும்னா, ஒருத்தர் வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறாரா அது வந்து அசல் தான் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு கடனாக கொடுக்குறாரா அதையும் அசல் தான் எடுக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும் புதுசாக பார்க்கும்போது, இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இரண்டு சதவீதம் தனி வட்டி வீதத்தில்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இரண்டு சதவீதம். நெக்ஸ்ட்டு ஃபோர் இயர்ஸில் அவருக்கு எவ்வளோ தனி வட்டி வரும்னு கேட்குறாங்க. அப்போது டோட்டலாக நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ஃபோர். அவ்வளோதான். இந்த கொஷினில் நமக்கு தேவையான டேட்டா இது மூணே மூணு தான். So simple interest equal to P into N into R by hundred. S I equal to பியோட வேல்யூ வந்து டென் தௌசண்ட், என்னோட வேல்யூ வந்து என்னோட வேல்யூ வந்து ஃபோர் இயர்ஸ், ஆரோட வேல்யூ வந்து டூ டிவைடட் பை ஹண்ட்ரட். இதில் zero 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 cancel ஆகும். பேலன்ஸ் வந்து மேலே இங்கே அந்த ஹண்ட்ரட் அப்படியே இருக்கும், into four into two eight இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் இன்ட்டு எயிட் வந்து எயிட் ஹண்ட்ரட். இதுதான் நம்மளோட simple interest. Answer option B. இந்த கொஷின் பாருங்கள். ஆண்டு ஒன்றிற்கு சிக்ஸ் ஒன் பை ஃபோர் சதவீதம் வட்டி வீதத்தில் பதினாறாயிரத்தி எண்ணூறுக்கு ஒன்பது மாதங்களில் கிடைக்கும் தனி வட்டி யாது? இதில் நமக்கு தெரிய வேண்டிய டேட்டா என்னது? ஃபஸ்ட்டு பிரின்சிபல், ஒரு அமௌண்ட்டை வந்து சொல்கிறாங்கல்ல, sixteen thousand eight hundred. Next rate of interest பாருங்கள், சிக்ஸ் ஒன் பை ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. அதாவது six one by four percentage. Next ஒன்பது மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் இயர்ஸ். இதில் நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ணணும். இதை வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு பின்னத்தில் கன்வெர்ட் பண்ணணும். அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுனா, சிக்ஸ் ஒன் பை ஃபோர்னு இருக்குன்னு வைங்களேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ராக்ஷனை நீங்கள் பார்த்தாலே என்ன பண்ணணும், இந்த சிக்ஸ் இன்ட்டு ஃபோரை மல்டிபிள் பண்ணணும். சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் என்னது டுவெண்ட்டி ஃபோர் பண்ணிவிட்டு ப்ளஸ் இந்த மேலே நியூமரேட்டரில் இருக்கிற அந்த ஒன்றை ப்ளஸ் பண்ணணும்.
டிவைடட் பை இந்த டினாமினேட்டரில் இருக்கிற ஃபோர் அப்படியே கீழே தான் இருக்கும். So twenty five by four நமக்கு கிடைக்கும். ஸோ இதோட வேல்யூ அப்போது twenty five by four. Next இந்த ஒன்பது மாதங்கள்னு இருக்குது. நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த எண் வந்து எப்போவுமே இயரில் தான் இருக்கணும், சரிங்களா? இங்கே வந்து மந்தில் இருக்குது, மாதங்களில் இருக்குது. ஸோ ஒரு டேட்டாவை வந்து மந்த்து, அதாவது மாதத்திலிருந்து இயர், அதாவது வருடத்திற்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா அவங்க கொடுத்துருக்கிற அந்த வேல்யூ கூட டுவெல்ல டிவைட் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், ஒன்பது மாதங்கள்னு இருக்கா, ஒன்பது பை டுவெல்லுன்னு நீங்கள் பண்ணால் இது வந்து இயருக்கு கன்வெர்ட் ஆயிருச்சு, அவ்வளோதான். ஏன்னா ஒன் இயரில் மொத்தம் எவ்வளோ மந்த் இருக்குது, பன்னெண்டு மந்த் தான் இருக்குது. ஸோ டிவைடட் பை டுவெல் பண்ணால் போதும். இந்த வட்டி வீதத்தையும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த நம்பர் ஆஃப் இயர்ஸையும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டீங்க இயருக்கு. எப்போவுமே இயரில் கன்வெர்ட் பண்ணி தான் எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். S I equal to P N R by ஹண்ட்ரடா. பியோட வேல்யூ என்னது, சிக்ஸ்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். என்னோட வேல்யூ என்னது, நைன் பை டுவெல் இன்டூ ஆரோட வேல்யூ என்னது, twenty five by four. Formula என்னது, P into N into R divided by hundred. அப்போது இந்த மூணுத்தையும் போட்டுட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ கேன்சல் பண்ணும்போது இந்த zero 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 cancel ஆகுமா? இங்கே பாருங்கள், three into three nine, three into four twelve. Next இந்த ஃபோரை டூ இன்டூ டூ ஃபோர், இந்த ஒன் சிக்ஸ்டி எயிட்டை டூவில் கேன்சல் ஆகுமா? எயிட்டி ஃபோர் தான் ஒன் சிக்ஸ்டி எயிட். திரும்பவும் இந்த two into one two forty two தான் eighty four. Two into forty two தான் எயிட்டி ஃபோர். திரும்ப கேன்சல் பண்ணலாமா? இங்கே ஒரு ஃபோர் இருக்குது பாருங்கள், two into two four, two into twenty one. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. ஸோ மேலே என்னெல்லாம் வேல்யூ இருக்குன்னா twenty one into three into twenty five இருக்குது. கீழே வந்து ஒரே ஒரு டூ இருக்குது. மேலே இருக்கிற இந்த மூணு வேல்யூவையும் மல்டிபிள் பண்ணும்போது என்ன கிடைக்கும்னா ஒன் ஃபைவ் செவன் ஃபைவ் கிடைக்கும். கீழே டூ அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட்டு டிவிஷன் பண்ணுறத இந்த சைடில் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. அதாவது one five seven five divided by டூன்னு வந்துருச்சா. ஃபஸ்ட்டு இந்த ஒன் வந்து டூ கூட டிவைட் ஆகாது. ஸோ ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும், ஃபிஃப்டீனை two into seven fourteen, balance ஒன்று இருக்கா. இந்த ஒன் வந்து இந்த டூ கூட டிவைட் ஆகாது. ஸோ இந்த செவனை நீங்கள் கீழே இறக்குவீங்க. Next two into eight sixteen. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஹிண்ட் கிடச்சிருக்குன்னா, இந்த ஆப்ஷனில் பாருங்கள், செவன் இது மட்டும் தான் ஆரம்பிக்குது, மீதி எல்லாமே எயிட்டுன்னு ஆரம்பிக்குது. நமக்கு இங்கே செவனுன்னு வந்துருச்சா. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். இதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இங்கே செவன்டீனில் சிக்ஸ்டீன் போயிடுச்சுன்னா பேலன்ஸ் ஒன். திரும்பவும் இந்த ஃபைவை கீழே இறக்குவீங்க, ஏன்னா ஒன் வந்து கேன்சல் ஆகாது டூ கூட. Next two into seven fourteen. ஃபிஃப்டீனில் fourteen போயிடுச்சுன்னா பேலன்ஸ் ஒன். ஒன் வந்து டூ கூட கேன்சல் ஆகாது. ஸோ இங்கே ஒரு ஜீரோவை ஆட் பண்ணுறீங்க. இங்கே ஜீரோ ஆட் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட் வைக்கணும். Next two into five ten, remainder zero வந்துடும். ஸோ நமக்கு என்ன வேல்யூ கிடச்சிருக்குன்னா seven eighty seven point five கிடச்சிருக்கு. இதுதான் ஆப்ஷன் ஏ.
சரிண்ணா, இந்த கொஷினில் முக்கியமான பாயிண்ட் வந்து மாதத்தில் கொடுத்தா டிவைடட் பை டுவெல் பண்ணணும், அது வந்து இயருக்கு கன்வெர்ட் ஆகிடும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஷின் பாருங்கள். ஆண்டிற்கு பத்து சதவீதம் வீதம் வட்டி தரும் ஒரு வங்கியில் லோகேஷ் ரூபாய் பத்தாயிரம் வைப்பு நிதியாக செலுத்தினார். அத்தொகையை இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர் திரும்ப பெறுகிறார். அவர் பெற்ற வட்டியை காண்க. இதில் ஃபஸ்ட்டு என்ன டேட்டாலாம் வேணும் நமக்கு? பிரின்சிபல். அவர் ஒரு அமௌண்ட்டை வந்து வைக்கிறார்ல, அதான் பிரின்சிபல், அசல் பத்தாயிரம். நெக்ஸ்ட்டு வட்டி வீதம் எவ்வளோனா பத்தே பத்து பர்சன்டேஜ் தான். நெக்ஸ்ட்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ இயர்ஸ், இரண்டு ஆண்டுகள் த்ரீ மந்த்ஸ். ஃபார்முலாவில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த டேட்டா கரெக்டாக இருக்குது, இந்த டேட்டா கரெக்டாக இருக்குது, இந்த டேட்டா வந்து மந்தில் இருக்கீங்க, இதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். இந்த டூ இயர்ஸ்னு இருக்குல்ல, இதை விட்டுருங்க, அதாவது ரெண்டு வருஷத்தை விட்டுருங்க, அது இயரில் தான் இருக்குது. இந்த த்ரீ மந்த்ஸை மட்டும் விடுங்க. போன சம்மில் என்ன பார்த்தோம்? மாதத்தை வந்து, அதாவது மந்த்ஸை வந்து இயருக்கு கன்வெர்ட் பண்ணணும்னா டிவைட் பை டுவெல் பண்ணணுமா? அப்போது இங்கே மூணு மாதம்னு இருக்குது. அப்போது நீங்கள் த்ரீ டிவைடட் பை டுவெல் பண்ணணும். த்ரீ டிவைடட் பை டுவெல் பண்ணால் இயருக்கு வந்து கன்வெர்ட் ஆகிடும். அப்போது இதை நீங்கள் எப்படி எழுதலாம்னா two three divided by twelve இயர்னு எழுதலாம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் ஃப்ராக்ஷனில் இல்லை. போன சம்மில் பார்த்தோம்ல, அது மாதிரி இதை நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த த்ரீயும் டுவெல்லையும் கேன்சல் பண்ணிக்கலாம், மேலே கீழே இருக்கிறனால. Three into one three, three into four twelve. So two one by four நமக்கு கிடச்சிருக்கு. இதை நார்மல் ஃப்ராக்ஷனுக்கு மாற்றணும்னா இந்த டூவையும் ஃபோரையும் மல்டிபிள் பண்ணணும். Two into four eight plus இந்த மேலே இருக்கிறத ப்ளஸ் பண்ணிக்கணும். டினாமினேட்டரில் இந்த ஃபோரை அப்படியே கீழே போடணும். இதை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா எயிட் ப்ளஸ் ஒன் நைன், கீழே ஃபோர் அப்படியே கிடைக்கும். ஸோ இந்த டூ இயர் த்ரீ மந்தோட வேல்யூ வந்து நைன் பை ஃபோர். சரிங்களா? இப்போ நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். ஃபார்முலா வந்து S I equal to P N R by hundred. பியோட வேல்யூ வந்து ten thousand, number of years வந்து nine by four, rate of interest வந்து ten percentage, P N R by hundred. இந்த ஹண்ட்ரடை மறக்காமல் போட்டுருங்க. இப்போ இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகுமா? நெக்ஸ்ட் இந்த ஃபோர் வந்து ஹண்ட்ரட் கூட கேன்சல் ஆகும். அதாவது two into two four, two into fifty தான் hundred. Next two into one two, two into twenty five தான் ஃபிஃப்டி. இப்போது நமக்கு கிடச்சிருக்க வேல்யூ வந்து twenty five into nine into ten. இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணும்போது டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கிடைக்கும். இதுதான் நம்மளோட தனி வட்டி, simple interest. Answer option C. Next question பாருங்கள். ரூபாய் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கான தனி வட்டி. ஃபஸ்ட்டு பிரின்சிபல் வந்து டென் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி எழுதிப்போம். நெக்ஸ்ட்டு வட்டி வீதம் வந்து பத்து சதவீதம். நெக்ஸ்ட்டு இங்கே நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? டேஸில் கொடுத்துருக்காங்க, ஃபார்ட்டி டூ டேஸ். நமக்கு என்ன டேட்டா தெரியும்னா, இப்போ மந்த்து, அதாவது மாதத்தில் கொடுத்தா அதை வந்து இயர் ஆண்டுக்கு கன்வெர்ட் பண்ணோன்னா என்ன பண்ணுவோம்? டிவைடட் பை டுவெல் பண்ணுவோம். ஏன்னா ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதங்கள். அதே மாதிரி இப்போ டேஸ், அதாவது நாட்களில் கொடுத்தா இதை நீங்கள் இயருக்கு கன்வெர்ட் பண்ணணும். இதை நீங்கள் இயருக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா divided by three sixty five பண்ணணும்.
எதனால ஒரு வருடத்தில் மொத்தம் எவ்வளோ நாட்கள் இருக்குது? த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. அவ்வளோதான். இதை பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சும். அப்போது இங்கே ஃபார்ட்டி டூ டேஸ்னு இருந்தால் நீங்கள் forty two divided by three sixty five பண்ணால் இது வந்து இயருக்கு கன்வெர்ட் ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், டேஸ் கூட divided by three sixty five பண்ணும்போது இயருக்கு கன்வெர்ட் ஆயிருச்சு. அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். S I equal to P N R by hundred. Principal என்னது? Ten thousand nine fifty into number of years வந்து forty two divided by three sixty five into rate of interest வந்து ten percentage divided by hundred, P N R by hundred. First இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் இந்த தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ்க்கும் ஏதாவது ரிலேஷன் இருக்கான்னு பார்க்கணும். அதாவது three sixty five into three தான் தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ். அப்போ இதை நீங்கள் கேன்சல் பண்ணிடலாம்ல. Three sixty five into one three sixty five, three sixty five into three தான் தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ். ஸோ மேலே நமக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்கு? த்ரீ இன்டூ ஃபார்ட்டி டூ கிடச்சிருக்கு. இதை மல்டிபிள் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். இதுதான் நம்மளோட தனி வட்டி. Answer option C. மேக்ஸிமமாக நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இது மாதிரி கேன்சல் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து தௌசண்ட் நைன்ட்டி ஃபைவ் மேலே இருக்குது, கீழே வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குன்னா அது பெரிய நம்பர் மாதிரிலாம் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. நீங்கள் வேணால் முடிஞ்ச அளவுக்கு ஃபைவ்ல கூட கேன்சல் பண்ணி அப்படியே ஷார்ட் பண்ணி பாருங்கள். இந்த கொஷினில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய டேட்டா வந்து டேஸ் நாட்களில் கொடுத்தா divided by three sixty five பண்ணணும். இதே மாதத்தில் கொடுத்தா டிவைடட் பை டுவெல் பண்ணணும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொன்பது நாட்களுக்கான பத்து சதவீதம் வட்டி வீதம் தனி வட்டி காண்க. இதில் நமக்கு தெரிஞ்ச டேட்டா என்னது? Principal first six thousand seven fifty, rate of interest வட்டி வீதம் வந்து ten percentage, number of years வந்து டேஸில் கொடுத்துருக்காங்க டூ ஒன் நைன் டேஸ். டேஸில் கொடுத்தா என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? Divided by three sixty five, two one nine divided by three sixty five பண்ணால் இயருக்கு கன்வெர்ட் ஆகிடும். முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். S I equal to P N R by hundred. பியோட வேல்யூ வந்து சிக்ஸ் செவன் ஃபைவ் ஜீரோ, என்னோட வேல்யூ வந்து two nineteen divided by three sixty five, ஆரோட வேல்யூ வந்து ten percentage divided by hundred. இதில் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நமக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்குன்னா சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் இருக்குது, டூ ஒன் நைன் இருக்குது, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இந்த டூ ஒன் நைனும் இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவும் எதில் கேன்சல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீல கேன்சல் ஆகும். செவன்ட்டி த்ரீன்றது ஒரு ப்ரைம் நம்பர். ஆக்சுவலாக இதை வச்சு ஒரு சின்ன கான்செப்ட் இருக்குது, இந்த சம்முக்கு அடுத்து நான் சொல்லித்தரேன். So seventy three into three வந்து டூ ஒன் நைன், நீங்கள் வேணால் கேன்சல் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செவன்ட்டி த்ரீ இன்ட்டு ஃபைவ் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் வரும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபைவும் இந்த சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவும் கேன்சல் பண்ணலாமா? Five into one five, five into one thirty five தான் சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ். ஸோ நமக்கு பேலன்ஸ் என்னெல்லாம் கிடச்சிருக்கு? One thirty five into three கிடச்சிருக்கு. இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணால் ஃபோர் ஜீரோ ஃபைவ் கிடைக்கும். இதுதான் நம்மளோட தனி வட்டி, ஆப்ஷன் டி. இப்போ அந்த சின்ன கான்செப்ட் சொல்கிறேன். பொதுவாக பிரின்சிபல் விடுங்க, ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. இந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் இருக்குல்ல, டேஸ், இதில் வந்து காமனாக ஒரு நாலு வேல்யூ கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு எண்ணில் வந்து செவன்ட்டி த்ரீ டேஸ்னு கொடுப்பாங்க.
இல்லையா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் கொடுப்பாங்க, இல்லையா டூ ஒன் நைன் டேஸ் கொடுப்பாங்க, அதுவும் இல்லைனா டூ நைன்ட்டி டூ டேஸ் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் இது நாலு தான் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. டேஸ் நாட்களில் கொடுத்தா என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? Divided by three sixty five பண்ண சொல்லியிருக்கேனா இயருக்கு கன்வெர்ட் ஆகிடும். இந்த செவன்ட்டி த்ரீ கூட இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் கேன்சல் ஆகும், ஒன் பை ஃபைவ்னு வரும். Seventy three into one seventy three, seventy three into five தான் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ். அதே மாதிரி செவன்ட்டி த்ரீ இன்ட்டு டூ தான் one forty six, seventy three into five தான் three sixty five. So two by five. Next இந்த இடத்துல செவன்ட்டி த்ரீ இன்ட்டு த்ரீ தான் two one nine, seventy three into five தான் three sixty five, three by five. Next இங்கே செவன்ட்டி த்ரீ இன்ட்டு ஃபோர் தான் two ninety two, seventy three into five தான் three sixty five, four by five. So நீங்கள் கொஷினில் எந்த இடத்துல செவன்ட்டி த்ரீ டேஸ் பார்க்குறீங்களோ அந்த இடத்துல ஒன் பை ஃபைவ்னு போட்டுடலாம். ஏன்னா நீங்கள் கேன்சல் பண்ணி இதை தான் கொண்டு வர போகிறீங்க. அதே மாதிரி கொஷினில் எங்கே ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ்னு பார்க்குறீங்களோ அங்கே வந்து நீங்கள் டூ பை ஃபைவ் கொண்டு வந்துடலாம், ஸ்ட்ரைட்டாக போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு டூ ஒன் நைன் எங்கே பார்க்குறீங்களோ அங்கே வந்து த்ரீ பை ஃபைவ் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு டூ நைன்ட்டி டூ எங்கே பார்க்குறீங்களோ அங்கே வந்து ஃபோர் பை ஃபைவ் போட்டுடலாம். நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த வேல்யூ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். எப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து டூ ஒன் நைனை பார்க்குறீங்களோ அப்போ வந்து த்ரீ பை ஃபைவ் வரணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இது முன்னாடி சம் பாருங்களேன். இங்கே வந்து டூ ஒன் நைன் கொடுத்துருக்காங்களா? டூ ஒன் நைனா என்ன சொல்லியிருக்கேன்? த்ரீ பை ஃபைவ்னு டேரெக்டாக போட சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சம்மை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம்? பி வந்து six seven five zero into two one nine பதிலாக three by five into R வந்து ten divided by hundred. Zero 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 cancel. இந்த ஃபைவ் கேன்சல் ஆகுமா? Five into one thirty five, one thirty five into three தான் ஃபோர் ஜீரோ ஃபைவ். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரே ஸ்டெப்பில் கொண்டு வந்துடலாம் ஆன்சர். ஸோ இந்த நாலு டேஸையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாலு டேஸ் கொடுத்தா டேரெக்டாக நீங்கள் இப்படி இந்த ஃப்ராக்ஷன்லாம் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். அசல் ரூபாய் மூணாயிரம் ஆனது சிக்ஸ் ஒன் பை ஃபோர் சதவீதம் வருட வட்டி வீதத்திற்கு ஃபோர் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் எயிட்டீன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஐந்து வரை உள்ள காலத்தில் கிடைக்கும் தனி வட்டி காண்க. இதில் ஃபஸ்ட்டு பிரின்சிபல் என்னது? மூணாயிரம், அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து சிக்ஸ் ஒன் பை ஃபோர் பர்சன்டேஜ்னு இருக்குது. ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணிடலாம். சிக்ஸ் ஒன் பை ஃபோர்னு இருந்தாலும் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? Six into four twenty four plus இந்த நியூமரேட்டர் ஒன் டிவைடட் பை இந்த டினாமினேட்டர் ஃபோர். ஸோ இதோட வேல்யூ வந்து twenty five by four. Next N number of years தான் இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எயிட்டீன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு முக்கியமான ஹிண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டேட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா, அதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும் இது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக கொடுத்துருக்கிற டேட்டை வந்து நீங்கள் எடுக்கணும், இது மறந்துடாதீங்க. இப்போது பிப்ரவரி மந்தில் மொத்தம் எவ்வளோ டேஸ் இருக்கும்? டுவெண்ட்டி எயிட் தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு வந்து லீப் ஆண்டு இல்லை. இந்த இருபத்தெட்டு நாட்களில் ஒன் எடுக்கக்கூடாது, டூ எடுக்கக்கூடாது, த்ரீ எடுக்கக்கூடாது, இந்த ஃபோரையும் எடுக்கக்கூடாது. அதுதான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஸோ பேலன்ஸ் வந்து இருபத்தி நாலு நாட்கள் இருக்கும். நெக்ஸ்ட்டு மார்ச், மார்ச்சில் டோட்டலாக இருக்கிற எல்லா டேஸும் எடுத்துடணும், தேர்ட்டி ஒன் இருக்கும். ஏன்னா பிப்ரவரிக்கு அடுத்து மார்ச் தானே வருது. நெக்ஸ்ட்டு ஏப்ரல், ஏப்ரலில் இந்த எயிட்டீன் வரைக்கும் நீங்கள் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு இது மூணையுமே நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது எவ்வளோ நாட்கள் வரும்னா எழுபத்தி மூணு நாட்கள் வரும். இங்கே நான் ஒரு ஹிண்ட் சொல்லியிருப்பேன் பாருங்கள், எழுபத்தி மூணு நாட்கள்னு வந்தாலே எழுபத்தி மூணு divided by three sixty five பண்ணுவோம். ஸோ அதோட வேல்யூ வந்து ஒன் பை ஃபைவ் கிடைக்கும். இப்போது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக செவன்ட்டி த்ரீ டேஸுக்கு பதிலாக ஒன் பை ஃபைவ்னு எடுத்துடலாம். சரிங்களா? நமக்கு இப்போ டேட்டா கிடச்சிருச்சு. Next simple interest equal to P into N into R by hundred. பியோட வேல்யூ என்னது த்ரீ தௌசண்ட், என் வந்து நமக்கு seventy three divided by three sixty five கிடைக்கும். அது கேன்சல் பண்ணும்போது ஒன் பை ஃபைவ் கிடைக்கும். ஸ்ட்ரைட்டாக ஒன் பை ஃபைவ் எடுத்துடலாம். இன்டூ ஆர் வந்து twenty five divided by four by hundred. Zero zero cancel, zero zero cancel. Next இந்த five into five twenty five. Next இந்த ஃபோர் டூ இன்ட்டு டூ ஃபோரா டூ இன்ட்டு ஃபிஃப்டீன் தான் தேர்ட்டி. இதுக்கு மேலே கேன்சல் ஆகாது. ஸோ மேலே வந்து fifteen into five seventy five இருக்கும், கீழே வந்து அந்த டூ அப்படியே இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் டிவைடட் பை டூவை எப்படி நீங்கள் சொல்லலாம்? எழுபத்தஞ்சில் பாதி என்னது தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் தானே. ஸோ நம்மளோட answer option B thirty seven point five zero. Type ஒனில் அவ்வளோதாங்க கொஷின். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த பீரியடில் கேட்ட எல்லா கொஷினுமே எடுத்து பார்த்துரும். டைப் ஒனில் இவ்வளோ தான் இருக்குது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கான கொஷின். இதை ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, இல்லைனா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. Thank you.